சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவிகிதம் அரசு வேலையில் முன்னுரிமை. தமிழக அரசு புதிய அரசாணை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ் வழி கல்வியில் பயின்றவர்களுக்கு அரசின் பணிகளில் முன்னுரிமை அடிப்படையில் சேர்வதற்கு வழிகாட்டி நெறிமுறைகளை வெளியிட்டு அரசு உத்தரவு. அதன்படி இதர மொழிகளை பயிற்று மொழியாக கொண்டு படித்து தேர்வுகளை மட்டும் தமிழில் எழுதியவர்கள் இந்த முன்னுரிமை ஒதுக்கீட்டுக்கு தகுதியுடையவர்கள் கிடையாது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்கள் மட்டுமே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு Tamilnadu தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசு பணிகளில் முன்னுரிமை அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் சட்டம் மற்றும் அந்த சட்டத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருத்த சட்டத்தின் கீழ் முன்னுரிமை வழங்கப்பட தகுதி உடையவர்கள் ஆவர். இதர மொழிகளை பயிற்று மொழியாக கொண்டு படித்து தேர்வுகளை மட்டும் தமிழில் எழுதியவர்கள் இந்த முன்னுரிமை ஒதுக்கீட்டுக்கு தகுதியுடையவர்கள் கிடையாது. மேலும் ஒன்றாம் வகுப்பில் பள்ளியில் சேராமல் வயதின் அடிப்படையில் கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ரெண்டு முதல் எட்டு வரையிலான வகுப்புகளில் நேரடியாக பள்ளிகளில் சேர்ந்து தமிழ் மொழியை பயிற்று மொழியாக கொண்டு படித்து தேர்ச்சி பெற்றவர்களும் பிற மாநிலங்களில் தமிழ் மொழியை பயிற்று மொழியாக கொண்டு படித்து பின்னர் Tamilnadu டில் தங்கள் கல்வியை சேரும் வகுப்பில் இருந்து தொடர்ந்து தமிழ் வழியில் படித்தவர்களும் முன்னுரிமை பெற தகுதியுடையவர்கள் ஆவர். நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரை அவர்கள் படித்த சம்பந்தப்பட்ட அனைத்து கல்வி நிலையங்களில் இருந்தும் தமிழ் வழியில் கல்வி படித்ததற்கான சான்றிதழ் பெற வேண்டும். பள்ளி கல்வியாக இருந்தால் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் வழங்கும் சான்றிதழ் அடிப்படையிலும், உயர்கல்வியாக இருந்தால் தொழிற்பயிற்சி நிலையம், கல்லூரி, பல்கலைக்கழக முதல்வர், பதிவாளர் வழங்கும் சான்றிதழ்களின் அடிப்படையிலும் முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த சான்றிதழ் பணியில் உள்ள அதிகாரிகளால் மட்டும் அளிக்கப்பட வேண்டும், ஓய்வு பெற்ற அலுவலர்களால் அளிக்கப்படக்கூடாது. மேலும் கல்வி தகுதி சான்று, மாற்று சான்று, மதிப்பெண் பட்டியல் ஆகியவற்றின் மூலம் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்கள் என்பதை சம்பந்தப்பட்ட பணியாளர் தேர்வு முகமைகள், பணி நியமன அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்களால் சமர்ப்பிக்கப்படும் தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ்களின் உண்மைத்தன்மையை அந்தந்த பள்ளி கல்லூரிகள் மூலம் உறுதி செய்ய வேண்டும். பள்ளிகள் மூடப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர்களிடம் இருந்தும், கல்லூரிகள் மூடப்பட்டிருந்தால் அக்கல்லூரி ஏற்கனவே இணைவு பெற்றிருந்த பல்கலைக்கழக பதிவாளரிடம் இருந்தும் தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ்களை தேர்வர்கள் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் தமிழ் இலக்கியத்தில் கல்வி தகுதி பெற்றவர்களை மட்டுமே பள்ளி கல்லூரிகளில் தமிழ் பாடத்திற்கான ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும். இந்த சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ள இருபது சதவீத முன்னுரிமை ஒதுக்கீடானது நேரடி பணி நியமனத்திற்கான ஒவ்வொரு தேர்வு நிலையிலும், அதாவது முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, நேர்முக தேர்வு மற்றும் இதர நிலைகள் பதவி வாரியாக பின்பற்றப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.